அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. நான் ப்ரீவியஸ் பதிவில் சொல்லியிருந்தேன், கோரிக்கை பாபா கோயிலில் தான் நம்மளுடைய ஆயுஷ் அண்ட் மிருத்யுஞ்சய ஹோமம் நடக்க இருக்குன்னு. இது வரைக்கும் சங்கல்பம் பண்ணலைன்னா பண்ணணும்னு ஆகிரகம் இருக்கிறவா இமீடியட்டாக கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரத்தை கொடுத்துருங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும். உங்களுடைய கோரிக்கை எதுவானாலும் ஒரு 10 வரிக்குள்ளே நீங்கள் அதை எழுதி கண்டிப்பாக இந்த சங்கல்பத்தோட சேர்த்து அனுப்புங்கோ. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் பதிவில் நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, இந்த மாதிரி ரொம்ப லவ்லியான person. She hug me and she told me, நிஜமாவே எனக்கு ஷிரடியும் இந்த துவாரகமாயும் வேற இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப மெல்டடாக சொல்லியிருக்கா. அவள்கிட்ட ஹக் பண்ணும்போது என்கிட்ட பாபா சொன்னது, இது உன்னோட சோல்மேட்னு சொன்னார். நமக்கே தெரியாது இல்லையா, பல ஜென்மங்களாக சிலப்போ நம்ம கனெக்டடாக இருந்திருப்போமா இருக்குமானா, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நம்ம மீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த அன்பு, பரிவு, பாசம், சந்தோஷம் அதெல்லாம் வந்து நான் அவள்கிட்ட பார்க்க முடிஞ்சது. அதுக்கு உண்மையிலேயே I'm very happy to see them both. And Prabhaji தான் ரொம்ப மெல்டட் சொன்னோன்னே இப்போ நான் பண்ணுற மாதிரி தான் அவளும் பண்ணிட்டு இருந்தா இங்கே வந்துட்டு அரை மணி நேரமாக. எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்குள்ளே என்ன இருக்குது பந்தம்னெல்லாம் எனக்கும் தெரியாது. ஆனால் பாபாவோட பந்தம் இருக்கிறவ எல்லாம் நம்மளோட பந்துக்கள் தான் அப்படிங்கிறத என்னால் தாராளமாக சொல்ல முடியும். ஏன்னா உண்மையான பாசம், உண்மையான அன்பெல்லாம் வந்து நமக்கு அவள் சொந்தமாக பந்தமாக பிளட் ரிலேஷன்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் அதையும் மீறின செயல் அப்படின்னு தான் எனக்கு தோன்றுறது. ஸோ அவள் பேசின அந்த மூமெண்ட்டை நீங்கள்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஓம் சாய்ராம். இன்றைக்கி என்னோட ரொம்ப happiest day in my life சொல்லணும். ஏன்னா நேற்றுக்கு கார்த்தால ஒரு 5 மணிக்கு நான் எந்திருந்து விளக்கேற்றிட்டு மெடிடேஷனுக்கு உட்காந்தேன். நான் வந்து உட்காந்து ப்ரே பண்ணும்போது சடனாக வந்து பாபா எனக்கு வந்து ஜோதி சாய்க்கு ப்ரே பண்ண வச்சார். என்னென்னா, அவங்க வீடியோவில் என்ன சொன்னாங்க, நானும் பாபாட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கேன், அவர் எனக்கு பண்ணலேன்னு சொன்னார் இல்லையா. அப்போ நான் வந்து பாபாட்ட சொன்னேன், பாபா ஜோதி சாய் என்னமோ உங்ககிட்ட வேண்டின்னு இருக்காளாம், தயவு செஞ்சு அவங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கோ அப்படின்னு அவங்களுக்காக என்ன இன்னைக்கு ப்ரே பண்ண வச்சார். எனக்கு அப்போ தோணித்து ஜோதி சாய் வீட்டில் உள்ள சாய்பாபா ஃபோட்டோவை பார்த்து நான் நமஸ்காரம் பண்ணணும், எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நான் ப்ரே பண்ணேன், அவ்வளோதான். என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் அதை சொல்லலை. அப்புறம் நான் எந்திருந்து என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். ஒரு 11 o'clock இருக்கும். இவர் இருந்து டக்குன்னு என்கிட்ட கேட்டார், நாளைக்கு ஷிரடி போகலாமா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு சில ப்ரேயர்ஸ் இருக்குது, அதனால நான் வந்து சிட்டு போட்டு பார்க்குறேன், போகலான்னு சொன்னால் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி ஒரு 2 நிமிஷத்தில் சிட்டு போட்டு, நான் நார்மலி சிட்டு போட்டால் நான் எழுதி போட்டு எடுப்பேன், ஆனால் அதை ஓப்பன் பண்ணுறது நான் அவர்கிட்ட தான் கொடுப்பேன். ஸோ நான் எடுத்துன்னு போய் அவரோட ரூமில் எப்படி நீட்டுறேன். அப்போ அவர் இப்படி சொல்லிட்டு, அதை இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம், நாம் பேசாமல் இங்கே போகலாமா அப்படின்னு அவரோட கையில் ஃபோன் இப்படி இருந்தது, டக்குன்னு இப்படி திருப்பினார். அதில் பார்த்தா ஜோதி சாய் அதில் வந்து பேசின்னு இருக்கா, அதாவது அவாத்துக்கு போகலாமான்னு கேட்டார். எனக்கு அதை நம்பவே முடியல. ஏன்னா காலையில் தான் நான் பிரார்த்தனை பண்ணேன். உடனே ஜம்ப் பண்ணி எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர்கிட்ட சொன்னேன், நம்ம போகலாம், நீங்கள் அவாட்ட பேசினலா கேட்டுட்டு நான் மாலாடு பண்ணிக்கிட்டா, நீ என்ன வேணா பண்ணிக்கோமா. நான் வந்து மாலாடெல்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப குஷியாயிட்டேன். நான் சொன்னேன், இன்றைக்கி ராத்திரி எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு. கார்த்தால எனக்கு வந்து ஒரு 3 மணிக்கு முழிப்பு வந்தது. முழிப்பு வந்தோடனே நான் வந்து ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் நோஸ் பிளாக்காக இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், அடுப்பில் தண்ணி வச்சுட்டு வாசலில் அப்போவே கோலம் போட்டுட்டு நேராக சுவாமிக்கிட்ட உட்காந்து இந்த தண்ணி கொதிக்கிற வரை அவர்கிட்ட உட்காந்துருக்கலான்னு சொல்லி அங்கே உட்காந்து ஒரு 2 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணும்போது டக்குன்னு எனக்கு பாபா வந்து என்னைய ஆக்சுவலி ஜோதி சாய்க்கு ப்ரே பண்ண வச்சார். இதோ இன்றைக்கி எனக்கு நம்பவே முடியல. நான் இப்போ ஜோதி சாயாத்துல தான் எந்த சாய்பாபா ஃபோட்டோவை பார்க்கணும்னு நான் நினச்சேனோ அவருக்கு முன்னால் உட்காந்து வாழை இலையில எங்கள் 2 பேருக்கும் சாய் பிரசாதம் சாப்பாடு போட்டால் இப்போ நாங்கள் 2 பேரும் அங்கேருந்து பேசின்னு இருக்கோம். இதெல்லாம் பாபாவோடு வேறு என்ன சொல்கிறது, அவரோட அனுகிரகம் இருந்தாலே போதும். என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரே ஒரு மிராக்கள் சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்து தான் போனாங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு 45-50 வயசு ஆனதுக்கப்புறம் எவ்ரி இயர் வந்து எல்லோரும் சொன்னால் நீயும் செக்கப் போகணும். சரின்னு நான் ஃபஸ்ட் டைம் செக்கப் போனப்போ எனக்கு வந்து ஷாக் ஆச்சு. 2 ப்ரெஸ்ட்லேயும் கட்டி இருக்குன்னு சொல்லி பயாப்சி எல்லாம் எடுத்தா. அப்பா அவ சொன்னால் இன்னும் அது கேன்சர் ஆகலை, எவ்ரி 6 months முதல்ல செக்கப் பண்ண சொன்னால் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு டைம் அந்த கட்டி கொஞ்சம் பெருசாகும், அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. பட் ஒரு ஒரு தடவை போகும்போதும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், என்ன சொல்ல போகிறா என்ன சொல்ல போகிறா. அது இவர்கிட்ட சொன்னால் இவர் சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் பயப்படாது, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. பட் என்னோடய டென்ஷன் எனக்கு தானே தெரியும். அப்போ ஒரு தடவை என்னாச்சு, நாங்கள் வந்து நைஜீரியாலேருந்து கேரளாவில் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அந்த வருஷம் நான் வந்து அடுத்த வாரம் ஊருக்கு நாங்கள் போகிறோம். அப்போ நான் சொன்னேன், நான் என்னோடய இயர்லி செக்கப் ஆயாச்சு, ஹோட்டல் பக்கத்துலேயே ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்குது, எங்கே பண்ணினா என்ன, நார்மலி பெங்களூரில் தான் எடுப்போம். பெங்களூரில் என்ன ப்ராப்ளம்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் வாங்கி அது கொஞ்சம் அன்னைக்கு இல்லை சொல்லுவா, கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் சொன்னேன் இங்கே கூட்டமே இல்லை சொல்லி அங்கே எடுத்தோம். அப்போ அந்த டாக்டர் சொன்னார், எடுத்துகிட்டு நான் வந்து மெயில் பண்ணுறேன் அப்படின்னு. உடனே நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். மெயில் வருது, கொஞ்சம் பெருசாகிடுத்துன்னு வந்தது. நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என் பையனை ஆற்றுல அவனை கூப்பிட்டு ப்ரீவியஸ் இயர் ஃபைலெல்லாம் நீ தேடி அனுப்புன்னு அனுப்பி நான் அதை கம்பேர் பண்ணி நாங்கள் 2 பேரும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம். சரி திருப்பி அங்கேருந்து பெங்களூர் போய் செக்கப் பண்ணலான்னு நினைக்கும் போது இவர் சொல்வார், எதுக்கு பெங்களூர் வர போனோம், ஆன் the வே கோயம்புத்தூர் இருக்குன்னு. இவர் டக்குன்னு அங்கே வந்து கங்கா ஹாஸ்பிட்டல்னு ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல், எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. இவர் அங்கே நேராக கார்த்தால கிளம்பினோம், மத்தியானம் நேராக நாங்கள் சாப்பிடக்கூட இல்லை, நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அங்கே போய் திருப்பி எனக்கு மேமோகிராம் எடுத்தா ஸ்கேன் எடுத்தா, ஸ்கேன் எடுக்கிற அந்த டாக்டர், லேடி டாக்டர் திருப்பி திருப்பி எடுத்தா. எனக்கு அது புரிஞ்சது, ஏன் அவ அப்போ எனக்கு ஒரு டென்ஷன் ஆச்சு இருக்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் அவள் சொன்னா, சரி நீங்கள் வெளியே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு அப்போ அவள் என்கிட்ட சொல்கிறா, மேடம் நாங்கள் உங்களை திருப்பி திருப்பி செக் பண்ணோமே, உங்களுக்கு தெரிஞ்சுதா? நான் சொன்னேன், ஆமாம் நன்னா தெரிஞ்சது. அப்போ அவள் சொன்னா, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து எனக்கு அது, நான் வந்து வழியில் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வந்தேன். ஒன்றும் இல்லை சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நாங்கள் ஆற்றுக்கு போயிட்டு அடுத்த வாரம் நைஜீரியா போயிட்டோம். ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அதில் சொல்கிறா, அந்த கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் நாகசாய் கோயில் இருக்குன்னு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது, ஓ பாபா தான் நம்மளை காப்பாற்றிருக்காரா சொல்லி. அதுக்கடுத்த வருஷம் நாங்கள் செக்கப் போனப்போ ரிப்போர்ட் வாங்கிட்டு நேராக அவருக்கு போய் thanks சொல்லிட்டு வந்தோம். ஆக்சுவலி பாபாவை நம்ம நினச்சிண்டா கண்டிப்பாக அவர் ஏதோ ஒரு ரூபத்தில், அதுவும் அந்த டாக்டர் திருப்பி திருப்பி சொல்கிறா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு சாயந்தரம் இவ்வளோ டென்ஷன் கொடுத்த பாபா வித்தின் 24 hours உங்களுக்கு ஒன்றுமே, அதை நாங்கள் அந்த ரிசல்ட் எதிரே பார்க்கல. அது ஒன்லி பாபாவால் மட்டும்தான் பண்ண முடியும். இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட நான் சொல்லிடுறேன். குருவாயூருக்கு போன வருஷம் நாங்கள் போனோம். அப்போ வந்து போகிற காரில் போகும்போது நான் மனசில் சொல்கிறேன், உங்களை 2-3 தடவை நான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த கூட்டத்தில் வந்து உங்கள் ஃபேஸ் எனக்கு சரியாக பார்க்க முடியல, உங்கள் முகத்தில் ஒரு சின்ன ஸ்மைல் கூட இருக்குமா, எனக்கு ஒரு செகண்ட் பார்த்தாலும் உங்கள் முகத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நான் மனசில் ஜஸ்ட் வேண்டிட்டு கோயிலுக்கு போனோம். எங்களை கூட்டின்னு போனவர் வந்து அந்த கொடி மரத்துலேருந்து முதல்ல தரிசனம் பண்ணுங்க சொன்னார். அந்த கொடி மரத்துலேருந்து நான் பார்க்கும்போது எனக்கு, ஆனால் அப்போ எனக்கு ரியலைஸே ஆகலை, இது என்னோட கண்ணுக்கு மாத்திரம்னு. அவர் என்னை அப்படி ரியலைஸ் பண்ணவும் வைக்கலை. நான் பார்க்குறேன் ஒரு பெரிய கோல்டு கலரில் குழந்த கோல்டு கிருஷ்ணா அப்படியே சிரிச்சுண்டு. அப்போ நான் மனசில் சொல்கிறேன், ஓ நான் உங்களை ரொம்ப நன்னா பார்த்தாச்சு, உங்கள் ஸ்மைலும் பார்த்தாச்சு அப்படின்னு ரொம்ப திருப்தியாக நான் எங்கள் நாத்தனார் பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ ரொம்ப நன்னா பார்த்தாச்சு சொல்லும்போது அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணவர் இப்படி தட்டி மூவ் பண்ணிட்டார். அப்போ நான் போனேன். ஆனால் அந்த செகண்ட் எனக்கு வந்து இது என் கண்ணுக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இவாக்கிட்டெல்லாம் சொல்லி பெருமை அடிச்சுட்டு இருந்திருப்பேன், நிச்சயமாக என் கண்ணுக்கு இப்படி காணித்தேன். ஆனால் அங்கே பாபா என்னை தட்டிட்டு எனக்கு அதை ரியலைஸ் பண்ண வைக்கல. அப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போய் சுவாமி பார்க்கும்போது ஒரு செகண்ட் எனக்கு ரியலைஸ் ஆச்சு, என்னடா இது குருவாயூரப்பன் இவ்வளோ சின்னவராக இருக்கார், வெளியிலேருந்து நமக்கு எப்படி பெருசாக காட்சி தந்தார் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னை மறக்க வச்சு விட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் நேராக பெங்களூர் வந்துட்டோம். பெங்களூரில் ராத்திரி வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு நான் இது எனக்கு ஞாபகமே வரல, நான் தூங்கி போயிட்டேன். கார்த்தால எந்திருக்கும் போது எனக்கு திருப்பி அந்த கோல்டு கிருஷ்ணாவோட என்ன சொல்கிறது, அந்த தரிசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போ எனக்கு ரியலைஸ் ஆச்சு, ஓ தெய்வமே, பாபா வந்து நமக்கு பாபாவோட ஆர்த்தி பாட்டு தேர்ஸ்டேல நான் பாடும்போது அதில் வந்து ராமகிருஷ்ண ஹனுமார் ரூபத்தில் அழகு தரிசனம் எமக்களிப்பாயேன்னு சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி எனக்கு பாபா கிருஷ்ணரோட தரிசனம் கொடுத்துருக்காருன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்போ நான் எங்கள் ஆத்துக்கார்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி நம்ம வெளியிலேருந்து கொடிமரத்துலேருந்து பார்த்தோமே, உள்ளது வந்து நட திறந்துருந்ததா சாத்தியிருந்ததா? நான் ஆக்சுவலி அப்போ தூங்கி எழுந்திருந்தேன். அப்போ இவர் வந்து இவ என்ன இந்த தூங்கி எழுந்திருந்து என்ன கேட்குறா சொன்னேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், நான் என்ன நினைச்சேன், எதுக்கு அப்படி கேட்டேன்னா, ஒருவேளை நட சாத்தியிருந்தா மேபி அந்த கதவுல அவரோட உருவம் ஏதாவது இருந்தால் அதை நம்ம பார்த்துருப்போமோ அப்படிங்கிற ஒரு இதில் நான் கேட்டேன். இவர் வந்து இல்லை திறந்து தான் இருந்ததுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் உடனே இவர் வந்து இவ ஏதோ தூக்கத்தில் வளர்றான்னு எந்திருந்து போயிட்டார். உடனே நான் ஓடி போய் எங்கள் நாத்தனார் ஃபோன் பண்ணி, அக்கா நான் கொடிமரத்துலேருந்து நான் பார்த்துட்டு என்ன சொன்னேன், ரொம்ப நன்னா பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம் சொன்னேன். அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என் கண்ணில் வந்து இப்படி காட்சி தந்தார்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கம்மான்னு. அது ஆக்சுவலி இல்லை பாபாவோட ஒரு அருள். என்னை கேட்டால் நம்ம பாபாவை கெட்டியாக பிடிச்சிருந்தா அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில், ஆனால் எப்போ பண்ணுவார்ல நமக்கு தெரியாது, அவருக்கு எப்போ நமக்கு பண்ணணுமோ அப்போ டயத்துக்கு பண்ணுவார். அந்த இந்த மாதிரி மிராக்கிள்ஸ்லாம் நம்ம கேட்கும்போது நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு அவர் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை, இன்னமும் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வருது. ஸோ இதை கேட்குறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இது மாதிரி மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக நடக்கும் சாய், எல்லாருக்கும் நடக்கணும். நம்ம எல்லாரையும் பாபா கண்டிப்பாக பிளெஸ் பண்ணணும்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். ஓம் சாய்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இனியும் பாபாவும் நானும்ல காத்திருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. சின்ன ஒரு விஷயத்தை மற்றவர்களுடைய லைஃப்பில் செய்யறதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுனா, அதுவும் உங்கள் மூலமாக நடக்கிறதுனா அதனுடைய நல்ல நற்பலன்கள் நம்மளுடைய குடும்பத்தை வந்து சேரும் அப்படிங்கிறது மாற்ற முடியாத உண்மை. பாபாவினுடைய அனுகிரகம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற சந்தர்ப்பம் கிடைக்குமானா அதையே நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். கண்டிப்பாக செய்யுங்கோ. உங்களுடைய மனசில் தோன்ற எண்ணங்கள், கேள்விகள் எல்லாத்திற்கும் இந்த ஒரு சேனல் வடிகால அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னவாக இருந்தாலும் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கோ. உங்களுடைய கேள்விகளுக்கு முடிந்த அளவுக்கு நம்ம பதில் கொடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.